தமிழக சினிமா வரலாற்றில் 1 கோடி ரூபாய் வசூலித்த படம் மதுரை வீரன். இன்னொரு படம் ராஜா தேசிங். இந்த இரு படங்களையும் தயாரித்தவர் கிருஷ்ணா பிலிம்ஸ் லேனா செட்டியார். அவருக்கு சொந்தமான இடம்தான் ராமாவர தோட்டம். அவரிடம் இருந்துதான் நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் அந்த இடத்தை வாங்கியிருக்கிறார். அந்த ராமாவரம் தோட்டத்திற்கு அருகில் பிரிட்டிஷ் காலத்தில் கல்லறை தோட்டம் இருந்திருக்கிறது. அந்த இடத்தை சீரமைப்பதற்காக தன்னுடன் கும்பகோணத்தில் ஆணையடி பள்ளியில் படித்த தனது நண்பர் தீனன் என்கிற தீனதயாளு நாயுடுவை அழைத்து அந்த இடத்தை சீரமைத்து தருமாறு நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் ஒப்படைக்கிறார். தீனன் அவர்களும் அந்த இடத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபடுகிறார். சீரமைக்கும் போது அந்த இடத்திலிருந்து எலும்புக்கூடுகளும் மண்டை ஓடுகளும் கிடைத்திருக்கின்றன. இது எப்படியோ காற்று வாக்கில் பரவி நமது பொன்மனச் செம்மலினுடைய புகழை கெடுப்பதற்காகவே mgr உடைய தோட்டத்தில் தோண்ட தோண்ட எலும்புக்கூடு வருதாம்பா, ஒரே மண்டை ஓடா வருதாம்பா அப்படின்னு சொல்லி புரளியை கிளப்பி விட்டார்கள். சீரமைப்பு பணி முடிந்து தோட்டம் வீடு எல்லாம் கட்டப்பட்டதற்கு பிறகு அந்த ராமாவர தோட்டத்தில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்களை சந்தித்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை நிலையில் மிக உயர்ந்த நிலைக்கு சென்றார்கள் என்பதுதானே உண்மை.